வணக்கம், VETRI ADAIVOM இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ TNPSC Group 4 exam 2024 இதற்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது ஜூன் 9ஆம் தேதி நடக்க இருக்கு. இந்த Group 4 June 9ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய எக்ஸாமில் நீங்கள் நல்லா எழுதணும் அப்படின்னா இன்னும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 112 நாள் தான் இருக்குது. இந்த 112 நாளிலும் நம்ம கரெக்டாக படிச்சிருவோம் அப்படின்னா கிடையவே கிடையாது. நீங்கள் படிக்க வேண்டிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 90 நாள் தான் படிக்கணும். அப்போ ரிமைனிங் நாள் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரிமைனிங் நாள் ஒரு மாதத்துக்கிட்ட நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் ரிவிஷன் பண்ணணும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி ஒரு 100 டேஸ், இது 100 டேஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு 3 மாதத்துக்கு 90 நாளுக்கான ஒரு ஸ்டடி பிளான் அப்படிங்கிறத நான் கொடுக்க போகிறேன். இந்த ஸ்டடி பிளான் படி நீங்கள் படிக்கக்கூடிய பட்சத்தில் டே 1க்கு நீங்கள் என்னென்ன படிக்கணும், டே 2க்கு என்ன படிக்கணும், டே 3க்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் அப் டு 90 டேஸ் வரைக்கும் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கேன்னா நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பிடிஎஃப் நான் வந்து டெலிகிராம் சேனலில் கொடுத்துருவேன். டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் வந்து அதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இந்த பிடிஎஃப் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நீங்கள் பார்த்துட்டு இந்த Group 4 எக்ஸாம்ஸுக்கு படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்க, இந்த 3 மாதம் ஸ்டடி பிளான், இந்த 2024 Group 4க்கான ஸ்டடி பிளான் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு ஜென்ரல் ரூல் இருக்குது. என்ன ரூல்னா, இந்த Group 4ல நம்ம சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் சில ரூல்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதில் நீங்கள் டெய்லி படிக்கிறத ஃபாலோ பண்ணணும். ஸோ ரெகுலராக நீங்கள் படிக்க வேண்டிய விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ஸோ ஃபாலோ ரெகுலர்லி அப்படின்ட்டு. அதே மாதிரி சில ஒரு நாள் நம்ம முடியலை அப்படின்னா எந்த ஒரு காம்ப்ரமைஸும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஸோ நோ காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கணும். ஸ்டே மோட்டிவேட்டட் அப்படின்னு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கணும். உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு யாரும் வந்து நீங்கள் இப்படி படிக்கணும் அப்படி படிக்கணும் யாருமே நமக்கு நல்லது சொல்கிறதுக்கு ஒருத்தர் வரமாட்டாங்க. ஸோ நீங்கள் தான் உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கணும். ஸ்டே மோட்டிவேட்டட். ஓகேங்களா? நாலாவது வந்து கன்சிஸ்டண்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும், உங்களுடைய முயற்சியை போட்டுக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி நான் ரொம்ப போட்டு படிப்பேன், நாளைக்கு வந்து அந்தளவுக்கு படிக்க மாட்டேன், நாளை கழிச்சு ரொம்ப படிப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஸோ தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறு சிறுதாக நீங்கள் படிச்சுட்டு தான் வரணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டே ஹெல்த்தி. உங்களை நீங்கள் ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டீங்கன்னா தான் எக்ஸாம் டைம் அப்போ உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை நீங்களே செல்ஃப் அனலைஸ் அப்படிங்கிறது பண்ணியே ஆகணும். ஓகேங்களா? அடுத்ததாக எப்போவுமே முக்கியமான ஒரு விஷயம், நம்ம ஒன்று படிச்சிட்டோம்னா அந்த படிச்சதில் நம்ம என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ரிவிஷன் பண்ணி பார்க்கணும். அப்போ ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வெற்றிடம் TNPSC சார்பாக நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது கம்மிங் 22லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஜிமெயில் ஐடி இருக்குது, இல்லைன்னா டெலிகிராம் சாட் இருக்குது. இதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த பேட்ச் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, இதனுடைய எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Group 4ல நமக்கு எக்ஸாம் பேட்டர்ன் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஜென்ரல் தமிழ்ல இருந்து 100 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ 100 கொஸ்டின்ஸ் 150 மார்க். ஓகேங்களா? 100 கொஸ்டின்ஸ் 100. அடுத்ததாக பார்த்தோம்னா ஜென்ரல் ஸ்டடீஸ். ஸோ 100 கேள்விகள் அப்படிங்கிறது தமிழ்ல இருந்து வரும். அடுத்த 100 கேள்விகள் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸும் மேக்ஸ்ல இருந்து வரும். ஜென்ரல் ஸ்டடீஸ் இந்த பொது அறிவுன்னு சொல்றதுல 75 கொஸ்டின்ஸும் மேக்ஸ்ல வந்து 25 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ டோட்டல் என்னது 100 கொஸ்டின்ஸ். அப்போ 100 + 100 200 கொஸ்டின்ஸ். 200 கொஸ்டின்ஸ் ஒரு கொஸ்டினுக்கு 1.5 வீதமாக பார்த்தீங்கன்னா 300 மதிப்பெண்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ மொத்தமாக இந்த ஜிஎஸ்ல பார்த்தீங்கன்னா 10 யூனிட் இருக்குது. அப்பார்ட் ஃப்ரம் தமிழை சேர்க்காம உங்களுக்கு மொத்தம் 10 யூனிட்ஸ் இருக்குது. நீங்கள் 10 தான் படிக்கணும். First general science. So general சயின்ஸில் நீங்கள் முக்கியமாக எதுக்கெல்லாம் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கலாம், கெமிஸ்ட்ரிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கலாம். ஏன் அப்படின்னா ஃபிசிக்ஸ் படிக்க வேணாம்னா கண்டிப்பாக ஒரு இதுனா எல்லாமே படிக்கணும். ஆனால் ஃபிசிக்ஸ் படிச்சிங்கன்னா அது ஒரு நீளமாக இருக்கும், ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு நிறைய போகும். பட் பயாலஜிக்கு நீங்கள் மொத்தமே சாரி நீங்கள் கெமிஸ்ட்ரிக்கு மொத்தமே ஒரு 13 சாப்டர் படித்தால் போதுமானது. பயாலஜியில் நீங்கள் வந்து பயாலஜிலுமே சுவாலஜி மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா போதுமானது. அதுலேயுமே மாதவிடாய் சுழற்சினா என்ன, இனப்பெருக்க மண்டலம் அது இருக்கும். சரிங்களா? மனித நோய்கள், உடல் நலம், சுகாதாரம், மனித நோய்கள் வைரஸ்னால என்ன, பூஞ்சினால என்ன அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதுமானது. கெமிஸ்ட்ரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமிலம், காரம், உப்புக்கள் இருக்கும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். ஆவர்த்தன அட்டவணையிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இப்படி இருக்குது. ஃபிசிக்ஸுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா மின்காந்த அலையினுடைய பயன்பாடுகள் என்ன, ஓம்ஸ்லானா இப்போ ஒரு விதி இருக்கும், அந்த விதியினுடைய பயன்பாடுகள் ரிலேட்டடாக பார்க்கலாம். பாரிஸ் சாந்து அப்படின்னு இருக்கும். ஸோ பாரிஸ் சாந்தினுடைய வாய்ப்பாடு என்ன, பாரிஸ் சாந்து எங்கெல்லாம் பயன்படுகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அப்போ பாரிஸ் சாந்தினுடைய பயன்பாடுகள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதே போல சலவை சோடா இருக்கும். சலவை சோடாவினுடைய வாய்ப்பாடு என்ன, ஓகேங்களா? சலவை சோடாவின் வாய்ப்பாடு என்ன, அதனுடைய அறிவியல் பெயர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ரொட்டி துண்டு இருக்கக்கூடிய தண்ணீர், காளான்ல எவ்வளோ தண்ணீர் இருக்கு, வாட்டர் சதவீதம் கேட்பாங்க. ஒவ்வொன்றிலும் இருக்கக்கூடிய நீர் சதவீதம், உங்களுக்கு முட்டையில எவ்வளோ இருக்கு, காளான்ல எவ்வளோ இருக்கு, ரொட்டி துண்டுகள்ல எவ்வளோ இருக்கு, தக்காளியில எவ்வளோ இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில கொஸ்டின்ஸ் வரும். மனித ரத்தத்துல எவ்வளோ அந்த வாட்டர் சத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அது ரொம்ப முக்கியமானது. அதே போல வந்து கெமிஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா அசிட்டிக் அமிலம் அப்படின்னா அசிட்டிக் அமிலத்தினுடைய வாய்ப்பாடு என்ன, இந்த வேதியியல் பெயர்கள் வாய்ப்பாடுல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும், பயன்பாடுகள்ல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ நீங்க அப்படி படிச்சுக்கணும். நான் சொன்னதுதான் சயின்ஸுக்கு கெமிஸ்ட்ரி, அதன் பிறகு பயாலஜி. பயாலஜியில் நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது சுவாலஜி. சரிங்களா? ஸோ சுவாலஜியில் நான் சொன்னது மாதிரி இனப்பெருக்கம், மாதவிடாய் சுழற்சிகள், அதன் பிறகு மனித நோய்கள், மனித நோய்கள் பாக்டீரியாவால் என்ன, இதில் அதன் பிறகு ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய்கள், மராஸ்மஸ்னா என்ன, குவாசியக்கர்னா என்ன, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விட்டமின்கள் இருக்கு இல்லையா, B1, B2, B6, B12 அப்படின்னு இருக்கும். ஸோ அதுனா என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அது கண்டிப்பாக அந்த B1, B2 அந்த பி செக்டார்லேருந்து நமக்கு என்ன கேட்குறாங்கன்னா பொருத்துகளில் கேட்குறாங்க. ஸோ இந்த டாபிக்ஸ்லாம் நீங்கள் படிச்சுக்கோங்க. Next current affairs. So current அஃபேர்ஸ்க்கு last ஒரு 6 மந்த்ஸ்க்கு நீங்கள் படித்தா போதுமானது. நீங்கள் இந்த ஜனவரியிலேருந்து 2024 ஜனவரியிலேருந்து நீங்கள் கரெக்டாக கரண்ட் அஃபேர்ஸ் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. அப் டு உங்களுக்கு ஜூன் அப்படிங்கும்போது ஒரு 6 மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். நீங்கள் டெய்லியாக ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதுமானது கரண்ட் அஃபேர்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபி இந்தியா. நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், நீங்கள் ஜியாகிரஃபிக்கு வெளியே தேடி போய் படிக்கணும் அவசியமே கிடையாது. 10th புத்தகம் தான் உங்களுக்கு ஜியாகிரஃபி சிலபஸ். ஜியாகிரஃபி சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக் அந்த ஹெட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹெட்டிங்லாம் எடுத்து என்னவா நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா பாடமாக கொடுத்துருக்காங்க. இந்தியாவின் அமைவிடம், அமைவிடத்துல எல்லாமே வந்துடுது. அதன் பிறகு இந்தியாவின் காலநிலை, மண், மண் வருது, வேளாண்மை வருது, நீர் வளங்கள் வருது, ஆறுகள் வருது, ஓகேங்களா? அதன் பிறகு மக்கள் தொகை, தகவல் தொடர்பு, இடப்பெயர்ச்சி அப்படிங்கிற மாதிரி எல்லாமே, போக்குவரத்து, இது எல்லாமே உங்களுக்கு என்ன வந்துருது, 10th social சயின்ஸ்லேயே உங்களுக்கு வந்துடுது. அப்போ ஜியாகிரபிக்கு நீங்கள் மோஸ்ட்லி 100க்கு 90% 10th social science படித்தால் போதுமானது. மீதி இருக்கிறது எங்கெங்க படிக்கலாம் அப்படின்னா 9th படிங்க. 9th ஏன் படிங்க அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அதில் பேரிடர் ஹசார்ட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். பேரிடர்களை பற்றி கேட்பாங்க, அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிற மாதிரி வரும், சரிங்களா? ஸோ பேரிடருக்கு நீங்கள் 9th social science புத்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அடுத்ததாக நமக்கு யூனிட் 4 வந்து history and culture of India, வரலாறு, சரிங்களா? ஸோ வரலாறு மற்றும் பண்பாடு, இந்தியாவின் பண்பாடு அப்படின்னு இருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் சிலபஸ் டாபிக் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர் அண்ட் பேஷ்வாக்கள், விஜயநகர பாமினி, தென்னிந்திய அரசுகள், அதன் பிறகு இடைக்காலத்தில் பக்தி இயக்கம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும், சரிங்களா? ஸோ ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு நிறைய ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். இதுல இருந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 7 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா, நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே தரவாக படித்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் நல்லா பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் 7க்கு 7 கூட வாங்கிடலாம். இதுக்கு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அப்படிங்கிறது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் ஐடி காண்டாக்ட் இருக்கு இல்லையா, Telegram chat and mail ID இருக்குது, அதை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? சரி, இதுக்கு நம்ம என்ன படிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு இருக்குது. அது வந்து உங்களுக்கு 6th இருக்கும், 9th இருக்கும். 9th டேரெக்டாக சிந்து சமவெளி நாகரிகம்னு ஒரு சாப்டர் இருக்காது, அது ஒரு சாப்டருக்குள்ளே ஒளிஞ்சிருக்கும். ஸோ அதை தான் நம்ம தேடி படிக்கணும். அதே மாதிரி 11th ஹிஸ்ட்ரிலையும் உங்களுக்கு இந்த சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குது. அதன் பிறகு 11th எத்திக்ஸ்லையும் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த இடங்கள்லாம் படிக்கணும். குப்தர்களும் அதே போல தான் 6thலையும் 11thலையும் இருக்குது. டெல்லி சுல்தான்கள் 7th 11th, ஓகேங்களா? முகலாயர்கள் 7th 11th இப்படி நம்ம சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் படிச்சிருங்க. அடுத்ததாக இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ குரூப் 4ல் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் நீங்கள் கொடுக்க வேண்டியது தமிழ், ரெண்டாவது கொடுக்க வேண்டியது மேக்ஸு, மூணாவது கொடுக்க வேண்டிய முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 8, நாலாவது இந்த பாலிட்டிக்கு நம்ம கொடுக்கணும். பாலிட்டிலேருந்து மேக்ஸிமம் 10லேருந்து 12 கொஸ்டின்ஸ் வரும். ஸோ சில டாபிக்ஸ் வந்து ஸ்கூல் புக்ஸில் இருக்கும், சில டாபிக்ஸ் வந்து ஸ்கூல் புக்ஸில் இருக்காது, சரிங்களா? லோக்பால், லோக் ஆயுக்தா, ஊழல் இதெல்லாம் வந்து நமக்கு ஸ்கூல் புக்ஸில் இருக்குமா அப்படின்னா இருக்காது. அப்போ இதை நம்ம அவுட் சோர்ஸ்லேருந்து எடுத்து படிக்கணும். இந்தியன் பாலிட்டி இதுக்கு நீங்கள் 6th 10th வரை இருக்கக்கூடிய அந்த குடிமியல் பகுதியை பாருங்கள். மேக்ஸிமம் 10th இருக்கக்கூடிய குடிமியல் பகுதி, இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு மாநில அரசுன்னு ஒரு 3 சாப்டர் இருக்குது, ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை படிச்சுக்கோங்க. அதன் பிறகு 11th and 12th economics, 12th economics ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நகராட்சி, உள்ளாட்சி அமைப்புகள், லோக்கல் பாடி கவர்மெண்ட்ஸ் இருக்கும், சரிங்களா? அப்போ உள்ளாட்சி அமைப்புகள், அதன் பிறகு நகராட்சி அமைப்புகள்லாம் என்ன, தேர்தல் அந்த இது கண்டிப்பாக இருக்கணும். தேர்தலில் நோட்டானா என்ன, அந்த மின்னணு வாக்களிக்கும் இயந்திரம்னா என்ன, அதெல்லாம் கேட்பாங்க. ஸோ நோட்டா எந்த வருஷத்துலேருந்து அறிமுகப்படுத்தப்பட்டது, அந்த கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் 9th குடிமியல் படிக்கணும். அதன் பிறகு ஒரு முக்கியமானது லோக்பால் லோக் ஆயுக்தா, அதுலேருந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. மக்கள் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற என்ன இருக்குது, பெண்கள், சரிங்களா? பெண்களை பற்றி இருக்கும், பெண்களுக்கான சமத்துவம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதுவும் உங்களுக்கு 9th குடிமியல் பகுதியில் இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், அதில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதையும் பார்த்துக்கணும். ஸோ இந்தியன் பாலிட்டி இப்படி நீங்கள் தரவாக படிச்சுட்டா போதுமானது. ஸோ அடுத்ததாக இருக்கக்கூடியது வந்து 6வது தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்கனாமி, இந்திய பொருளாதாரம். இந்திய பொருளாதாரத்துக்கு 6th 10th வரை இருக்கக்கூடிய பொருளாதார பகுதி நீங்கள் படிச்சுக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 11th எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடியது, சரிங்களா?
ஸோ 11th எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய 7th chapter, 8th chapter, 9th chapter, 10th chapter, அதன் பிறகு 11th chapter. So இதில் 7த்துலேருந்து நீங்கள் 10th வரை இருக்கிறது எல்லாமே எக்கனாமிக்ஸ் வரும். அடுத்து இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து 11th எக்கனாமிக்ஸில் 11th chapter வந்து தமிழ்நாடு பொருளாதாரம் அப்படின்னு இருக்கும். இந்த தமிழ்நாடு பொருளாதாரம் தான் உங்களுக்கு யூனிட் 9லையும் கேட்பான். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? முடிஞ்சுச்சு. அடுத்தது வந்து இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு தலைப்பு. இதுக்கு நீங்கள் வந்து 8th social science, 10th social சயின்ஸில் செகண்ட் வால்யூம், சாரி 10th social சயின்ஸில் first volume, second volume ரெண்டுலேயுமே சேர்ந்து தான் இருக்குது. சரிங்களா? அதன் பிறகு 12th history. So இது நீங்கள் படித்தால் போதுமானது. இந்த இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டுக்கு எல்லாமே கவர் ஆயிரும். இதில் ஐரோப்பியரின் வருகையிலிருந்து காந்தியன் காலம் வரைக்கும் ப்ளஸ் 12th history நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு. இதுக்கு நம்மகிட்ட ஹேண்ட் ரிட்டன் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா history and culture of heritage, அதாவது வந்து யூனிட் 8 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் இப்போ சொன்ன மாதிரி தான் நீங்கள் குரூப் 1க்கு படிங்க, குரூப் 2க்கு படிங்க, குரூப் 4க்கு படிங்க, எதுக்கு படித்தாலும் தமிழ் மேக்ஸுக்கு அப்புறம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் 8. கிட்டத்தட்ட ஒரு 15 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. 12லேருந்து 15 கொஸ்டின்ஸ் வருது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் பாருங்கள், சிலபஸை பார்க்கணும். சிலபஸ் அனலைஸ் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய டாபிக் என்னன்னா சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலாம் தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்னு இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் தமிழ் படிக்கிறீங்களா, தமிழில் இலக்கியம் படிக்கிறீங்களா, அதான் அதுக்கும் வரும். சரிங்களா? அடுத்தது கல்வெட்டு சான்றுகள். கல்வெட்டு சான்றுகள் ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். 6th இருக்கும், 9th இருக்கும், 11th இருக்கும். இந்த கல்வெட்டு சான்றுகள்லாம் இருக்கும். இந்த இடத்துல என்ன கிடச்சிச்சு, மதுரையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சமண படுகைகள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? அதன் பிறகு ஜல்லிக்கட்டுக்கான ஆதாரங்கள்லாம் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு கேட்பாங்க. இதெல்லாம் இருக்குது. அதன் பிறகு 12th எத்திக்ஸும் நம்ம பார்க்கணும். ஸோ அது ஃபஸ்ட்டு தலைப்பு. ரெண்டாவது தலைப்பு வந்து அன்றாட வாழ்வில் திருக்குறள். இதுக்கு நீங்கள் 6th 12th வரை இருக்கக்கூடிய மனப்பாட திருக்குறளும் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அதிகாரங்கள் படி நீங்கள் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஹெட்டிங் படி திருக்குறளை வந்து அனலைஸ் பண்ணிக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ் புத்தகத்தில் பொருளாதாரத்தை பற்றி திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு 11th பொருளாதார புத்தகத்தில் இருக்குது. அதன் பிறகு ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு அப்படின்னு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து அங்கங்கன்னு படிக்கிற மாதிரி இருக்கும், பழைய புத்தகங்கள்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? யூனிட் 8 ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் எட்ட பக்கவாக இருக்குது. நான் யூஸ் பண்ண ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ அதை வச்சு தான் நான் குரூப் 2 மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ்க்கே படித்தேன். அடுத்ததாக உங்களுக்கு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா unit 9 development in administration Tamil Nadu, தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகம். சரிங்களா? தமிழக நிர்வாகம் அப்படிங்கக்கூடிய இந்த இதுக்கு நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு சோசியல் சயின்ஸ் புத்தகத்தில் தமிழகம், தமிழகம் வேளாண்மை, தமிழக புவியியல், தமிழக பொருளாதாரம் அப்படின்னு உங்களுக்கு தமிழகம் தமிழகம்னு எங்கெல்லாம் இருக்கோ அதை படிச்சுக்கோங்க. ப்ளஸ் உங்களுக்கு யூனிட் 9ல் கல்வி அப்படின்னு ஒரு டாபிக் வரும். இந்த டாபிக் வந்து நீங்கள் 8th social சயின்ஸில் இந்தியாவில் கல்வி வளர்ச்சி அப்படின்னு இருக்கும். ஸோ மெக்காலே முறையிலிருந்து இப்போ இருக்கக்கூடிய கல்வி நிலை வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத அதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? அடுத்தது ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி வந்து ஸ்கூல் புக்ஸில் 6th 10th வரை புத்தகம் எங்கெங்க எந்தெந்த புத்தகங்கள் அப்படின்னு இருக்கிறது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? 6th 10th வரை இருக்கிறது. எனக்கு மேக்ஸே வராதுன்னா 6th 10th வரை இருக்கக்கூடிய மேக்ஸ் புத்தகத்தில் எடுத்துக்காட்டு கணக்குகள், பயிற்சி கணக்குகள் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து ஸ்டடி பிளான் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸ்டடி பிளான் வந்து ஒரு 90 நாளைக்கு நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்து ஒரு 30 நாள் வந்து உங்களுக்கு ரிவிஷன் தான். அப்போ டே 1ல இருந்து அப் டு பாருங்க, ஃபுல்லாக டே 1ல இருந்து நான் டே 90 வரைக்கும் கொடுத்துருக்கேன். இல்லைங்க வரும். ஸோ டே 1ல இருந்து பார்த்தீங்களா? டே 90 வரைக்கும் உங்களுக்கு என்னது ஃபுல்லாக கொடுத்தாச்சு. சரிங்களா? ஸோ அடுத்து ஒரு 30 நாள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 30 90 நாளில் படித்து முடிச்சுட்டு அடுத்து ஒரு 20-30 நாள் நீங்கள் ரிவிஷன் தான் பண்ண போகிறீங்க. இந்த இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா படிங்க. All the best.